கண் திருஷ்டி விலகிறதுக்கு நீங்கள் கல்லுப்பு ஒரு வெள்ளை பேப்பரில் ஒரு ஸ்பூன் போல் வைங்க. அதை மடித்து தலையை சுற்றி மூணு சுற்று சுற்றி உடம்பெல்லாம் அப்படி நீவி விட்டுட்டு அப்புறம் அந்த கல்லுப்பை சிங்கில் கொண்டு தண்ணியில் கரைச்சி விட்ருங்க. தண்ணியில் கரைச்சி விட்டுட்டிங்கன்னா திருஷ்டி விலகும். செவ்வாயும் வெள்ளியும் அம்மன் கோயிலில் ஒரு எலுமிச்சம்பழம் சூளத்தில் சொருகுங்க. சூளத்தில் சொருகுனீங்கன்னாலும் கண் திருஷ்டி விலகும். மருதாணி காய் கொத்த காய்க்கும் பாருங்க, அதை ஒரு கொத்தை பறிச்சுட்டு வந்து உங்கள் வாசலில் கட்டி தொங்க விடலாம். கண் திருஷ்டி விலகும். நீங்கள் குளிக்கிற தண்ணியில் இவ்வளவு கல்லுப்பு போட்டு குளிக்கலாம். அந்த சோம்பல் எல்லாம் அடிபட்டு போகும். அம்பிகே ஜெகதம்பிகே அம்பிகே சாரதாம்பிகே அம்பிகே நான் உன்னை நம்பினே, இதை அறியாமல் போனேனே அம்பிகே. தவறு பல செய்தாலே அம்பிகே, உனை தாயே என்றழைத்தாலே அம்பிகே, தன்னருளை பொழிவாளே அம்பிகே, என்றும் உன் சரணம் வந்தோமே அம்பிகே. உன் அன்பிற்கெல்லை உண்டோ அம்பிகே, என்றும் உறுதுணையாயிருப்பாயே அம்பிகே. தவறு பல செய்தாலே அம்பிகே, உன்னை தாயே என்றழைத்தாலே அம்பிகே. காலம் கடந்து விட்டதம்பிகே, அந்த காலனே காப்பாய் நீ விரைவினில் அம்பிகே. அம்பிகே ஜெகதம்பிகே அம்பிகே சாரதாம்பிகே.
நானும் நம்பினேன் இதை அறியாமல் போனேனே அம்பிகே. ஆஹா, இப்போ எனக்கு நீங்கள் வந்து சேர்ந்தது வாராகி அம்மனே அனுப்பியிருக்கான்னு தோணுது. எனக்கு சாய்பாபா அப்படி வந்து ஆட்கொண்டார். சீரடி பாபா இருக்கார் பாருங்க, அவர் என்னை ஆட்கொண்டார். இப்போ நீங்கள் என் வந்து என்கிட்ட இப்போ பழகிறது வராகி தான் உங்களை அனுப்பியிருக்கான்னு தோணுது. திங்கக்கிழமை வராகியை வணங்கினா மனக்லேசங்கள் தீரும். மனக்கவலை, மனச்சோர்வு. பார்வதி அம்மையுடைய தோழிகள் கௌமாரி, வராகி, மகேஸ்வரி, சாமுண்டி, வைஷ்ணவி, ஏழு பேர். கர்நாடகாவில் கோயில் இருக்கு பாருங்க, அவ்வளவு அழகு, கண்ணை எடுக்கவே முடியாது. நம்ம சோழர்கள் கட்டின கோயில். கர்நாடகா வரைக்கும் சோழர் எல்லை இருந்திருக்கு. அங்கே உள்ள கோயில் பூரா சோழர்கள் கட்டினது. காலையில் சாப்பிட்டுட்டேங்களா ரேவதிம்மா?